அனைவருக்கும் வணக்கங்க. நான் தான் உங்கள் Umapathi vivasayi. இன்றைக்கான பதிவு பார்த்தீங்கன்னா நாற்றாங்காலி மூலிமா விதை நெல் விட போகிறோங்க. அதுவும் பேப்பர் முறைங்க, புதிய முறை. ஆனால் பழங்காலத்துலேயும் பயன்படுத்துகிற மாதிரி தாங்க இது இருக்கும். 15 நாளில் நடவு செய்யறதுனால குறைந்த செலவு, அதிக லாபம், இதுதான் நம்ம டார்கெட். முதல்ல பார்த்தீங்கன்னா பேப்பருங்க. ஒரு கிலோ 150 ரூபாங்க பேப்பரு. ஆனால் நீங்கள் கிலோ கணக்கு வாங்குறத விட அடி கணக்கு வாங்கினா நல்லதுங்க. 10 அடியில் 15 கிலோ விதை நெல் விடலாங்க. 30 அடியில் 45 கிலோ விதை நெல் விடலாங்க. நீங்கள் உங்களுக்கு ஏற்ற அளவுக்கு வாங்கிக்கோங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா நாற்றாங்கால் உயணுங்க. நல்லா உழுதுட்டு ஒரு 2 நாள் மக்க வச்சுட்டு மறுபடியும் ஒரு வாட்டி ஏர் ஓட்டிட்டு அதில் இருக்க தண்ணியெல்லாம் மறுநாள் வெட்டி எடுத்துட்டிங்கன்னா நாற்றாங்கால் கரெக்டாகிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சேறு போட்டு நம்ம செதறமாக பண்ணிக்கிட்டுங்க. அது மேலே பேப்பர் போடுறோங்க. பேப்பர் பார்த்திங்கன்னா நாங்கள் 15 அடி போடுறோங்க. ஒரு அடி இல்லை 2 அடி வருங்க அகலம். இதில் பார்த்தீங்கன்னா நாங்கள் 15 கிலோ விதை நெல் போட போகிறோங்க. ஆனால் பேப்பர் போடும் முறையும் கொஞ்சம் கடினமாக தாங்க இருக்கும். ஆனால் நீங்கள் ஒரு முறை பார்த்தால் அது சுலபமாக புரிஞ்சிக்கிட்டாலும் எளிமையாக தாங்க இருக்கும். முதல்ல நம்ம தேவையானது விதை நெல், பேப்பர், நிலம். இந்த 3 இருந்தால் போதுங்க. 15 நாளில் நடவுங்க. அதுவே நாற்றாங்கால் மூலிமா நடவு செய்து பார்த்தீங்கன்னா 30 நாளுங்க. அதுக்கு நாற்று பிடுங்க ஆள் கூலி, அதை நடவு செய்யும்போது அது தனி ஆள் கூலி. ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா நடவு செய்யும்போது மட்டும்தான் ஆள் கூலி. நாற்று பிடுங்குவதற்கு நம்மளே தெரிஞ்சால் பிடுங்கி கொடுக்கலாங்க. ஆனால் எளிய முறைங்க. இந்த முறையை யார் கண்டுபிடிச்சாங்கன்னு தெரில. உங்களுக்கு யாருக்குன்னா தெரிஞ்சால் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் இவ்வளோ அருமையான முறையை இத்தனை நாள் நம்ம கற்றுக்காமல் இருந்திருக்கோம். ஆனால் இதுக்கு மேலே நீங்கள் கற்றுக்காமல் இருந்தால் உங்கள் தப்புங்க. அதனால தாங்க நான் வீடியோவாக போடுறேங்க. ஒன்று விடாமல் ஒவ்வொரு பாயிண்ட்டும் தெளிவாக சொல்லுறேங்க, கேட்டுக்குங்க. முதல்ல பேப்பரை போட்டுறீங்களா, அது மேலே மண் போடணுங்க. மண் பார்த்தீங்கன்னா ஒரு 2 mm அந்த அளவுக்கு தாங்க மேலே இருக்கணும் மண். அந்த அளவுக்கு இருந்தாலே போதுங்க. ஆனால் இது மேலெல்லாம் மருந்து இது போன்ற இயற்கையாக தாங்க செய்ய போகிறோம். செயற்கையாக வந்து எதுவுமே தேவையில்லைங்க. விதை நெல் மட்டும் 2 நாளுக்கு முன்னாடி ஊற வைத்து 3வது நாள் நம்ம விதைக்க எடுத்துன்னு வரணுங்க.
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் கொஞ்சம் கடினமாக இருக்குங்க. ஏன்னா நம்ம ஒரு வாரமும் நெல்லை பராமரித்தாதாங்க முளைக்குமே. முதல்ல நெல்லெல்லாம் விட்டுட்டோம்னா அது மேலே வைக்கோல் போடணுங்க. அதுவே இயற்கை மருந்துன்னு இப்போ தராங்க. 5 கிலோ 15 கிலோ நெல்லுக்கு 5 கிலோ மருந்து போடணுங்க. அதை போட்டால் நல்லா தான் வருதுங்க. ஆனால் அது போடாமல் இருந்தாலும் வருதுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்க அக்ரி ஆஃபீஸோ இல்லை மருந்து கடையிலோ கேட்டு நீங்கள் போடுங்க. ஆனால் நாங்கள் போட்டும் விதைச்சிருக்கோம், போடாமையும் விதைச்சிருக்கோம். போட்டு விதைச்சி பார்த்தீங்கன்னா நல்லா தாங்க வந்திருக்கு. போடாமல் இப்போ தாங்க விட்டுருக்கோம் ஒரு 5 நாளைக்கு முன்னாடி. பார்ட் 2 வீடியோ கூடிய சீக்கிரத்தில் போடுறாங்க. கண்டினியூ பண்ணுறேங்க வீடியோவை. அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆனில் வச்சுங்க.